இந்த உலகத்தில் மிசைலை விட பயங்கரமான ஒரு வெப்பன் இருக்குது, அதுதான் பவர். அந்த பவரோட ஒரு ஃபேஸ் தான் இந்த ஒரு அழகான சின்ன பொண்ணு. இவங்களை வெறும் சின்ன பொண்ணு மட்டும் நினச்சிடாதீங்க, இவங்க பேர் தான் கிம் யோ ஜங். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கிம் ஜாங் இருக்காங்கல்ல, அதாவது supreme leader of North Korea, அவங்களோட தங்கச்சி. அழகு இருக்கிறதுக்கு பின்னாடி தானே ஆபத்து இருக்குன்னுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பொண்ணு எவ்வளோ அமைதியாக இருக்கோ இது அவ்வளோ அளவு விஷம் வாய்ந்ததுன்றாங்க. இந்த உலகத்திலே மோஸ்ட் டேஞ்சரஸ் உமன்னா எந்த ஒரு அக்காவும் வருவாங்க. இந்த அக்கா சிரிக்கும் போது மற்ற நாடுகளில் இருக்கிற லீடர்ஸ்க்கு பெரிய பயமே வருமா. எதுக்கு, யார்ரா இந்த பொண்ணு, ஏன் நார்த் கொரியாவில் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பு, ஃப்யூச்சரில் யாரா இந்த உலகத்தை ஆழ்வா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா நடுவில் சொல்கிற சில விஷயங்கள்லாம் ரொம்பவும் பயங்கரமும் ஷாக்கும் நிறைஞ்ச விஷயமா தான் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தி நார்த் கொரியா இந்த கண்ட்ரியை பற்றி நம்ம எக்கச்சக்கமான விஷயங்கள் எக்கச்சக்கமான யூடியூபர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சது வெறும் கம்மியான விஷயங்கள் தான். இதையும் தாண்டி இந்த உலகத்தில் இந்த கண்ட்ரியோட கிங்கு தான் கிம் ஜாங் யங். ஆனால் கேமராக்கு தெரியாத ஒரு ஷேடோ ஒன்று இருக்குது, அதுதான் கிம் யோ ஜங். இவங்க தான் இவங்களோட தங்கச்சி. கிம் யோ ஜங் எங்கே பிறக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நார்த் கொரியாவோட ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் ஃபேமிலியில் தான் இந்த ஒரு அக்கா பிறக்கிறாங்க. இவங்களோட அப்பா தான் கிம் ஜாங் டூ. இவர் அந்த நாட்டோட ஒரு டிக்டேட்டராகவும் ரூத்லெஸ் லீடராகவும் இருந்திருக்காரு. ஸோ சைல்டுஹுட்ல இருந்தே அவங்களுக்கு ஒரு லெசன் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பவர் கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிட்டாதான் உலகமே உன் கையில் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த கிம் ஜாங்குகிட்டையும் கிம் ஜாங்கோட தங்கச்சிக்கிட்டையும் சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. இந்த அக்கா எங்கே படிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாண்டில் படிக்கிறாங்க. அவங்களோட தம்பியும் அதே ஸ்கூலில் படிக்கிறாங்க. சுவிட்சர்லாண்டில் படித்து தான் அங்கே இருந்து அவங்க லேர்ன் பண்ணி western mind set, politics, psychology எல்லாம் கற்றுக்கிறாங்க. ஆனால் ரிட்டர்ன் ஆன மூமெண்ட்ல அவங்க ரொம்பவுமே சில விஷயங்களை கற்றுக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கிம் ஜாங் தான் ரொம்பவுமே கொடூரமான அரக்கன், அவங்க கிட்ட தான் இந்த ஆட்சி மாட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைப்போம். ஆனால் கிம் ஜாங்க்கு பின்னாடி ஒரு பெரிய மூல தந்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட தங்கச்சி தான். கிம் ஜாங் ஏர்ன் தான் டிசிஷன் மேக்கர். பட் இன்சைடர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கிம் யோ ஜங் தான் அவங்களோட மூல காரணம். ஸ்பீச் ரைட்டிங்காக இருக்கட்டும், ப்ரொபகண்டா ஸ்ட்ராட்டஜி, மெடிக்கல் கண்ட்ரோலாக இருக்கட்டும், எல்லாமே இவங்க தங்கச்சி தான். கிம் ஜாங் அன் ஸ்டேஜில் பேசுகிற எல்லா ஸ்பீச்சுமே பின்னாடி இருந்து யார் எழுதி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிம் யோ ஜங் அப்படின்ற இவங்க தங்கச்சி தான் எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறாங்க. அந்த வேர்ட்ஸில் இருக்கிற பாய்சனாக இருக்கட்டும், இன்னும் வேர்ல்டு லீடர்ஸை ஏதாவது குறை சொல்லணும்னாலும் இருக்கட்டும், எல்லாமே எல்லா விஷயமுமே இவங்களோட தங்கச்சிக்கு பக்காவாக தெரியும். ஆனால் இவங்களோட தங்கச்சி எந்த ஒரு மேடையிலுமே பேசியிருக்க மாட்டாங்க, எங்கேயுமே குரல் கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. எல்லாமே பேசுறது கிம் ஜாங் தான். இவங்க இது வரைக்கும் பேசினதே இல்லை அதிகபட்சமாக. ஆனால் இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உலகத்தில் இருக்க ஸ்டாக் மார்க்கெட் எல்லாமே பயங்கரமாக அதிர்ந்து போகும். மிலிட்ரிக்கு ஒரு பெரிய அலர்ட் கொடுக்குற மாதிரி ஆகும். எமர்ஜென்சி மீட்டிங் உலகத்தில் எல்லா இடத்துலையும் நடக்கும்ன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல சவுத் கொரியாவோட லீசியன் ஆஃபீஸ் அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்குது. என்டையர் பில்டிங்கும் வெடிச்சு செதறுது, இந்த உலகமே அதிருது. அந்த ஆர்டர் யார் கொடுத்தது தெரியுமா? இந்த கிம் யோ ஜங் அப்படின்ற இவங்களோட தங்கச்சி தான், அதாவது கிம் ஜாங்கோட தங்கச்சி தான்.
கொஞ்சம் வாரங்கள் கழித்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் நடக்குது. அந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி எந்த ஒரு காரணமும் கிடையாது, எந்த ஒரு சாரியும் கிடையாது. ஒரு அமைதியான சைலன்ஸ் வார் மாதிரி நடக்குது. உலகத்தில் இருக்கிற நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிற விஷயம் என்னன்னா, இவங்க கிம் ஜாங்கோட ரொம்பவுமே கொடூரமானவங்க, ஆனால் யார் கண்ணுக்கும் தெரியாமல் இருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். இதுக்கு பின்னாடி உள்ள காரணம் என்னன்னு தெரியுமா? இவங்களுக்கு எமோஷ்னல்னு சொல்லி ஒன்று கிடையவே கிடையாதான். எல்லாமே ஸ்ட்ராட்டஜிக்கலாக பிளான் பண்ணி ஒவ்வொரு காயை நவுத்திட்டு இருப்பாங்களாம். கிம் ஜாங்குக்கும் சரி, கிம் ஜாங் குடும்பம் ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்களோட குடும்பம் தான் ராஜாக்கள் காலத்துலேருந்து மாதிரி நல்லா வாழ்ந்துக்கிட்டு வரணும், அவங்க குடும்பம் தான் நல்லா ஆட்சி செய்யணும், அவங்க கண்ட்ரோலில் தான் இந்த உலகமே இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே கிம் ஜாங் வந்து அந்த ஒரு ஊரில் பெரிய பெரிய கட்டுப்பாடை கொடுத்து பெரிய பெரிய ரூல்ஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் வெளிநாட்டு மக்கள் வந்து இவங்களோட மைண்ட் செட்டை மாற்றிடக்கூடாது, இவங்களுக்கு எந்த ஒரு டெக்னாலஜி விஷயமும் அதிகமாக தெரியக்கூடாதுன்னு சொல்லி எத்தனையோ டெக்னாலஜி விஷயங்கள் லைக் இப்போ நம்ம இப்போ பார்க்குற யூடியூப், கூகுள் கூட அவங்களோட நாட்டில் நம்ம சராசரியாக பயன்படுத்த முடியாது. இதையும் தாண்டி சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இது நார்த் கொரியாவில் ஒரு பெரிய க்ரைமாக மாறிடும். இல்லீகலாக நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி அஃபென்ஸுன்னு சொல்லி உங்களை ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. சில இன்டர்வியூஸில் இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் சேர்த்து பார்க்கலாம். அப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு நினைக்கலாம். ஏன் நானுமே அந்த மாதிரி தான் நினச்சிருந்தேன். ஆனால் இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடையாது, இவங்க வந்து ஒரு அண்ணன் தங்கச்சியான ஒரு காம்போ தான் இவங்க. இப்போ கரண்ட்டாக நடக்கிற சுச்சுவேஷன் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு வார் டூ இந்த ஒன் நாள் நடக்கிறப்ப எப்படி ஹிட்லர் வந்து ஜெர்மனி ஆண்டுகிட்டு இருந்தார், அவரோட கண்ட்ரோல் கீழே வரணும், அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் இவங்க பேச்சை கேட்கணும்னு சொல்லி இந்த உலகமே அவங்களுக்கு கால் கடியில் இருக்கணும்னு நினச்சாங்களா, அந்த மாதிரி தான் நார்த் கொரியாவை இப்போ இவங்க வச்சுருக்காங்க. நார்த் கொரியாவில் எவ்வளோ பெரிய கெட்ட விஷயம் நடந்தாலும் மோஸ்ட்லி அது வெளியில் தெரியாது. அதையும் தெரிஞ்சு வந்ததுன்னா இதுக்கான காரணமானவங்களை ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க, கொன்னுடுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி சில விஷயங்கள் நடந்துதான் இருக்குது. நிறைய யூடியூபர்ஸ் பேசிட்டு தான் இருக்காங்க. ஏன் நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் எதுக்கு நார்த் கொரியாவுக்கு போகாதீங்கன்னு சொல்கிறதுக்கா, இல்லைன்னா நார்த் கொரியாவில் இருக்கிற இந்த லீடர்ஸ் சரியில்லைன்னு சொல்கிறதுக்கா? அப்படியெல்லாம் இல்லை. ஒவ்வொரு ஆட்சியும் நடக்கிறப்ப கொடுங்கோல் ஆட்சி மாதிரி இது நடக்குது. அதனால தான் இப்படிப்பட்ட சில சம்பவங்கள் உங்களுக்கு முன்னாடி வந்து இப்போ நிற்குது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும், நார்த் கொரியாவோட ஃபியூச்சர் லீடர் யாரு? கிம் ஜாங் யங் ஹெல்த்தை பற்றி நிறைய ரூமர்ஸ் இருந்துச்சு. அப்போ வேர்ல்டோட ஒரு பெரிய கொஷின் என்னன்னா, கிம் ஜாங் போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லீடர் யாருன்னு. ஸோ எப்போ வரைக்கும் நான் சொன்னதை வச்சு எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க, அதுதான் கிம் யோ ஜங், அதாவது அவங்களோட தங்கச்சி. நார்த் கொரியாவில் பவர் டிரான்ஸ்ஃபர் ரொம்பவுமே ப்ரூட்டலாக நடக்கும். ஆனால் அவங்களுக்கு இருக்கிற சப்போர்ட்டுக்கு மிலிட்ரியா பார்ட்டியா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. கிம் ஜாங் அன் ஆள்றதுக்கு முன்னாடி அவங்க அப்பா தான் வந்து அந்த நார்த் கொரியாவை ஆண்டுக்கிட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ அவங்க அப்பா போனதுக்கப்புறம் இவர் வரலையா, அந்த மாதிரி தான் இவரும் ஒரு காலகட்டத்தில் போயிட்டாருன்னா அதுக்கப்புறமா இவங்க தங்கச்சி தான் அந்த நார்த் கொரியாவே முக்கியமாக ரூல் பண்ணுவாங்க. இந்த ரூலிங் கிங் ஆஃப் நார்த் கொரியான்றவங்களும் இவங்க தான் அப்படின்றாங்க.
ஸோ நார்த் கொரியாவில் இது வரைக்கும் ஒரு பெண் வந்து ஒரு பெரிய லீடர் ஆனதுக்கு ஒரு சரித்திரமே கிடையாது. ஸோ ஒன்ஸ் இவங்க லீடர் ஆயிட்டாங்கன்னா நார்த் கொரியாவோட ஃபஸ்ட்டு ஃபீமேல் சுப்ரீம் லீடர் இவங்க தான். கிம் யோ ஜங்குக்கு ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குது. அதாவது அவங்களுக்கு ஃபியர் ஆஃப் சைக்காலஜியை பற்றி நல்லா தெரியும். அதாவது அந்த சைக்காலஜி படி என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க அமைதியாக இருந்தாங்களோ இல்லைன்னா எப்போ பேசணும்னு நினைக்கிறாங்களோ, எப்போ யாரையாவது அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யூஎஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், சவுத் கொரியா லீடர்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஜப்பானில் இருக்க பிரதம மந்திரியாக இருக்கட்டும், எல்லாரும் இவங்கள பார்த்து ரொம்பவுமே பயப்படுவாங்களாம், ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக Watch பண்ணுவாங்களாம். அடுத்தடுத்து முடிவு இவங்க என்ன எடுக்கிறாங்கன்னு பார்த்து ரொம்பவுமே ஷாக் ஆவாங்களாம். இவங்க ஒரு சின்ன பெண்ணு தானே, இவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுறாதீங்க. இவங்க ஒரு சின்ன பெண்ணு தானே, இவங்களால வச்சு என்ன பண்ண முடியும், இவங்கெல்லாம் இந்த நாட்டை ஆள முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ வரைக்குமே கிம் ஜாங் அனுக்கு பின்னாடி ஒரு பெரிய முதுகெலும்பாக இருக்கிறது கிம் ஜாங் யங்கோட தங்கச்சி தான். இதனால தான் சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், இவங்கள most dangerous woman in the world அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பவர் இல்லைன்னு நினைக்கிற ஒவ்வொரு உமனுக்கும் வேர்ல்டு பாலிடிக்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கிம் யோ ஜங் ஹீரோவா இல்லை வில்லனா, இல்லைன்னா ரெண்டுமே கலந்தவங்க? இவங்களோட ஸ்டோரி இன்னும் முடியலை. இன்ஃபேக்ட் இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். உங்களுக்கு என்ன தோணுதோ, கிம் யோ ஜங் ஃபியூச்சர் டிக்டேட்டரா இல்லாட்டி ஹிஸ்ட்ரியோட மோஸ்ட் பவர்ஃபுல் உமனா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு பயங்கரமான விஷயத்த நான் சொல்கிறதுக்கு வரேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.